இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடும் விலங்கு என்றவர், அஞ்சியே சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பென வெகுண்டவர், ஆயுள் முழுதும் ஆரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கி அருந்ததியர் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல் முகாமை சிறப்போடும் எழுச்சியோடும் ஏற்பாடு செய்திருக்கிற இனமான அருந்ததியர் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும், வருகை தந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய அருந்ததியர் சொந்தங்களே, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே அண்ணன்கள் கோபால், அண்ணன் ஆறுமுகம், அண்ணன் தங்கராஜ், தோழர் ரவிச்சந்திரன் ஆகியோருடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து இதே கேம்ப்ளைன் சமுதாய கூடத்தில் நம்முடைய மக்களுக்கான விழிப்புணர்வு சம்பந்தமாக பல செய்திகளை பேசி, கேம்ப்ளைன் மட்டுமல்லாமல் அரவேணு, கனாக்கொம்பை, கட்டப்பெட்டு போன்ற பகுதிகள் எல்லாம் போய் பேசி, அந்த வந்திருந்த சமயத்திலே இங்கு நம்முடைய பூசாரிகளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது சம்பந்தமாக நாம் காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் அலைந்து திரிந்து தற்காலிகமாக நமக்கு மறுக்கப்பட்டிருந்த நீதியை வென்றெடுத்து நாம் ஒரு சின்ன வெற்றியோடு திரும்பி வந்த நாட்கள் உங்களில் நிறைய பேருக்கு நினைவிருக்கலாம். ஆக தொடர்ந்த போராட்டங்கள் நம்முடைய மக்களுக்கு தேவையாக இருக்கின்ற தொடர்ந்த போராட்டங்களில் ஈடுபடுத்தி கொண்டிருப்பதனுடைய ஒரு கட்டம் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற உயர்கல்வி வழிகாட்டுதலுக்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம். மரியாதைக்குரிய சொந்தங்களே, இன்றைக்கு உயர்கல்வி வழிகாட்டுதலுக்கான முகாம் தேவைப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய சமூகமாக, தேவைப்படுகின்ற ஒரே சமூகமாக நாம் தான் இருக்கிறோம். ஏனென்றால் நிலைமையை நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டிலே, இந்திய துணைக்கண்டத்திலே எத்தனையோ சாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை எத்தனை சாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருக்கிற எல்லா சாதிகளிலும் சமூக பலம் இல்லாத, பண பலம் இல்லாத, அதிகார பலம் இல்லாத சாதியாக நாம் மாத்திரம்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மளிகை கடையிலிருந்து, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இருந்து மல்டிநேஷனல் கம்பெனி வரைக்கும் மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கிறது. ஒரு சாதாரணமாக ரோட்டோரத்தில் வைக்கிற பேல்பூரி கடை கூட நாம் வைக்க முடியாது. ஏன்னா நம்ம கையில் யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அதற்கு பிறகு இங்க இருக்கிற நிலம், இங்க ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் இருந்தார், இறந்து போன மூப்பனார், அவருடைய மகன் ஜி.கே. வாசன் இன்றைக்கு மத்திய அமைச்சர். அவருடைய நிலத்துல ரயில் போவதற்கு மட்டும் 2 மணி நேரம் இருக்கு. அவருடைய நிலத்தை ரயிலில் கடக்க வேண்டுமானால் 2 மணி நேரம் ஆகும். அப்படியான நிலச்சுவாரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே தான் இன்றைக்கும் இந்திய துணைக்கண்டத்துடைய முதல் 10 பெரிய பணக்காரருடைய பட்டியல் வந்திருக்கிறது. 1,70,000 கோடி என்று கணக்கு சொல்லுகிறார். அதே சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடி நம்மை ஏமாற்றினார். அது எல்லாருக்கும் வேண்டுமானால் சுதந்திர தினமாக இருக்கலாம். ஆனால் அது நம்மை பொறுத்தவரை சொந்த நாட்டின் அகதிகளுக்கு, உள்நாட்டின் அடிமைகளுக்கு, சொந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமக்களுக்கு உள்நாட்டு அகதிகள் முகாம் திறந்த ஆண்டு விழா. இன்றைக்கும் நம்முடைய ஒவ்வொரு சேரியும் சொந்த நாட்டின் அகதி முகாம்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து பிழைத்து வந்த அகதிகளுக்கு 1008 முகாம்கள், செங்கல்பட்டு தொடங்கி வேலூர் தொடங்கி 1008 முகாம்கள் இருக்கிறது. அந்த முகாம்களுக்கு எந்த குறைவும் இல்லாத வசிப்பிடங்களாக நம்முடைய சேரி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அந்த முகாம்களை சுற்றி இருக்கிற வேலிகளை தவிர, அந்த முகாம்களை சுற்றி போடப்பட்டிருக்கிற காவலர்களை தவிர வேற என்ன வேறுபாடு இருக்கிறது நம்முடைய சேரி மக்களுக்கு? இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நம்முடைய அத்தனை சக்கிலி சேரிக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை, எந்த சேரிக்குள் போனாலும் சாக்கடை இருக்காது, குடிநீர் இருக்காது, தெருவிளக்கு இருக்காது, சாலை இருக்காது, பட்டா இருக்காது, எதுவுமே இருக்காது. ரெண்டே ரெண்டு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று ரேஷன் கார்டு கொடுத்திருக்கிறார்கள், இன்னொன்று வாக்காளர் அட்டை கொடுத்திருக்கிறார்கள். 1 ரூபாய்க்கு அரிசி, அது இப்ப இலவசம், 20 ரூபாய் அரிசி வாங்கி இலவசமாக தின்றுகொள், 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஓட்டு போடு. இதை தவிர சக்கிலிக்கு வேறு என்ன உரிமை வைத்திருக்கிறது இந்த சமூகம்? அப்படியான ஒரு அடிமை சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டின் அடிமைகளாக, சொந்த நாட்டின் அடிமைகளாக, உள்நாட்டு அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீண்டாமை கொடுமைகளுக்கு ஆட்பட்டுக் கொண்டிருக்கிறோம். 85 விதமான தீண்டாமை கொடுமை. நாம் சொல்லவில்லை, தீண்டாமையாலே பாதிக்கப்படுகிற நாம் சொல்லவில்லை, தீண்டாமையாலே பாதிக்கப்படாத தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கின்ற அமைப்பு ஒரு ஆய்வை நடத்தி தமிழ்நாட்டிலே 85 விதமான தீண்டாமை கொடுமைகள் இருக்கிறதா சொல்லுகிறார். டீ கடையில் ரெட்டை டம்ளர், சலூன் கடையில் ரெட்டை பெஞ்ச், துணி தைக்கிற இடத்துல துணி தைச்சு கொடுக்க மாட்டாங்க, காலில் செருப்பு போட்டு நடக்கூடாது, சைக்கிள்ல ஏறி போகக்கூடாது, வேட்டியை மடிச்சு கட்டக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, பொது பஸ் ஸ்டாப்ல உட்காரக்கூடாது, பொது பஸ்ல ஏறக்கூடாது, பொது குழாயில தண்ணி எடுக்கக்கூடாது என்று 85 விதமான தீண்டாமை கொடுமைகள் இந்த 2011ஆம் ஆண்டிலே தான் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சொன்னதா? தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கணக்கு சொல்லுகிறது. நாட்டிலே சாதி தோன்றுகிற காலத்திலே இல்லாத பொருட்களிலே கூட தீண்டாமை இருக்கிறது. சாதி 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது, தீண்டாமை 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது. ஆனால் பஸ் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பேருந்து இருந்ததா? ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், 100 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த பேருந்திலே 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த சாதி புகுந்திருக்கிறது. கோயம்புத்தூர் பக்கம் தொண்டாமுத்தூர் கிராமத்தில் இருக்கிற கெம்பனூர் கிராமத்தில் இன்னைக்கும் ரெட்டை பஸ் ஓடிட்டு இருக்கு. காந்திபுரத்திலிருந்து வருகிற 64 சீதான் காந்திபுரத்திலே கிளம்புகிறது, கெம்பனூருக்கு வருகிறது. ஊரோடு வருவதற்கு ஒரு பேருந்து, சேரியோடு வருவதற்கு ஒரு பேருந்து. சேரி மக்கள் எல்லாம் ஏறி போகிற பேருந்திலே ஊர் மக்கள் ஏறி போவதில்லை, ஊர் மக்கள் ஏறி போகிற பேருந்திலே சேரி மக்கள் ஏறி போவதில்லை. ரெட்டை பஸ் கொடுமை உலகத்திலே எங்காவது உண்டா?
ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற 6 லட்சம் கிராமங்களும் எப்படி பிரிந்திருக்கிறது? எந்த சுவரும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது, எந்த தடுக்கும் கிடையாது, எந்த தடுப்பும் கிடையாது. 6 லட்சம் கிராமங்களும் ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது. ஆனால் இதை கண்டித்து தீர்மானம் போடுவதற்கு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்திய பாராளுமன்றத்துக்கு எந்த யோகியதும் இல்லை. ஆனால் அண்மையிலே நெதர்லாந்து நாட்டு பாராளுமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்தியாவிலே நிலவுகின்ற தீண்டாமைக்கு முடிவு கட்டுவதற்கு நெதர்லாந்து நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் நடவடிக்கை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். பணக்காரன் இருப்பான், படித்தவன் இருப்பான், அதிகாரம் மிக்கவன் இருப்பான், அவனோடு இவனை தொடர்புபடுத்தி பார்ப்பான். ஒரு சாதாரணமான ஒரு நாடார் இளைஞனை பார்த்து நீ என்ன சாதி என்றால் நான் நாடார் என்று ஏன் துணிச்சலாக சொல்ல முடிகிறது என்றால், பணக்கார சிவசங்கர் நாடார் அவனுக்கு சொந்தக்காரன், பணக்கார சரத்குமார் அவனுக்கு சொந்தக்காரன், மிகப்பெரிய அரசியல் தலைவர் காமராஜர் சொந்தக்காரன், அந்த ஊர்ல இருக்கிற எம்எல்ஏ அவனுக்கு சொந்தக்காரன். ஆனால் அந்த பையனை எப்படி பார்ப்பார்கள் என்றால் சரத்குமாரோடும் காமராஜரோடும் சிவசங்கர் நாடாரோடும் ஒப்பிட்டு பார்ப்பார்கள். நாமும் தைரியமாக பெயரை சொல்லுகிறோம், ஊரை சொல்லுகிறோம், பகுதியை சொல்லுகிறோம். சாதியை சொன்னால் யாரோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பார்கள் என்று சொன்னால், அவனுடைய வீட்டில் இருக்கிற கழிவறையை சுத்தப்படுத்துகிறவனோடு, அவருடைய பழைய செருப்பு அறுந்து போனால் தேய்த்து கொடுக்கிற பழைய செருப்பு தைக்கிற தொழிலாளியோடு, அவருடைய அப்பனுடைய தோட்டத்திலும் தாத்தனுடைய தோட்டத்திலும் 50 ரூபாய்க்கும் 25 ரூபாய்க்கும் அடமானம் வைக்கப்பட்டு வாழ்க்கையை கொத்தடிமையாக கழித்த நம்முடைய முப்பாட்டன்களோடு ஒப்பிட்டு தான் நம்மை பார்ப்பார்கள். ஆக இந்த சமூகத்திற்கு தீண்டாமை இருக்கிறது, இந்த சமூகத்திற்கு இழிவு இருக்கிறது. எப்படியெல்லாம் அவமானப்படுத்துகிறார்கள். முருங்கை மர விட்டத்துக்காகாது, சக்கிலிப்புள்ள பட்டத்துக்காகாது என்றெல்லாம் அவமானப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். உண்மையாக இருந்திருக்குமே ஆனால், நிஜமாக இருந்திருக்குமே ஆனால், சக்கிலிப்புள்ள பட்டத்துக்காகாது என்று கேலி பேசினார்களோ அந்த கேலி பேசப்பட்ட சேரி தலைவன் முப்பாட்டன் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தான் அந்த அருகதை இருந்தது. அம்பேத்கரை ஆஹா ஓஹா என்று கொண்டாடுவதற்கு வெறுமனே அவர் சட்டம் எழுதி கொடுத்ததெல்லாம் மாத்திரமல்ல. அம்பேத்கரை நாம் இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடுகிறோம். அம்பேத்கர் பெயரை கேட்ட மாத்திரத்தில் நம்முடைய நாடி நரம்புகள் எல்லாம் சிலிர்க்கிறது என்று சொன்னால், நம்ம சமூகத்தில் பிறந்த மிகப்பெரிய பணக்காரன் அம்பேத்கர் என்பதற்காகவா? நம்முடைய சமூகத்தில் பிறந்த மிகப்பெரிய அழகானவர் என்பதற்காகவா? நம்முடைய சமூகத்தில் பிறந்த மிகப்பெரிய அறிவாளி என்பதற்காகவா? இல்லை சொந்தங்களே, இந்த நாட்டில் இருக்கிற குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது எல்லா குழந்தையும் நோட்டு புத்தகத்தையும் பேனா புத்தகத்தையும் பாட புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் போன பொழுது தான் உட்காருவதற்கு ஒரு சாக்குப்பை எடுத்துக்கொண்டு போன தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். உருக்க பார்க்க
ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த மக்களுடைய விடுதலைக்கான காரணங்களை ஒரு ஆய்வு கண்ணோட்டத்திலே ஆய்ந்தறிந்து சொன்ன தலைவர். அப்படியாக சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னிறுத்திய சாதி ஒழிப்புக்கான நிபந்தனைகளிலே மிகப்பெரிய கல்லூரி மாணவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உள்ளிட ஒதுக்கீடு பெற்று தந்த வெற்றி.